ஓம் முருகா சரணம். அருள்மிகு ஶ்ரீ பாலமுருகன் நாகமலை. பாலமுருகன் நாகமலை மீது அருள்பாலிக்கும் அற்புத காட்சிதனை. இந்த நாகமலையில் அருள்பாலிக்கும் பாலமுருகனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜையில் கார்த்திகை தீப திருவிழா நடைபெற்றது. இந்த கார்த்திகை தீப திருவிழாவில் நாகமலை மீது அருள்பாலிக்கும் பாலமுருகனை காண நூற்றி எட்டு படிகள் ஏறி அப்பன் முருகனை நாம் தரிசிக்கலாம். நூற்றி எட்டு படிகளில் இருபுறமும் விளக்கேற்றி மிக அற்புதமாக இந்த கார்த்திகை தீப திருவிழாவை நாகமலையில் கொண்டாடப்பட்டது. நூற்றி எட்டு என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் பாதங்களாகும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள். இந்த நான்கு பாதங்களில் ஏதாவது ஒரு பாதத்தில் இந்த மனிதன் பிறந்திருப்பான். அந்த பாதம் எது என்று கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. இது போன்று ஒரு நூற்றி எட்டு விசேஷ பூஜையில் தீபம் ஏற்றுதல் மற்றும் பூஜைகள் செய்தல், விரதம் இருதல் அதில் இருந்தாலே அதில் அந்த நட்சத்திர பாதம் அதில் வந்து அருள்பாலிக்கும் என்பதே ஆன்மீக சிந்தனை. ஆன்மீக சொற்பொழிவிலும் ஆன்மீக இதிகாசத்திலும் சொல்லப்படுகின்றன. நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை என்பது ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் இவை மூன்றும் ஒன்றாக சேர்ந்து விரதமிருந்து பூஜை புனஸ்காரம் செய்வது நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை. அந்த மண்டல பூஜையுடன் சேர்த்து இந்த நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் நான்கு பாதங்கள் சேர்த்து கொண்டாடப்பட்டது இந்த நாகமலையில். இது போன்ற ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் மலை மீது அருள்பாலிக்கும் பாலமுருகனை நாம் தரிசனம் செய்து பாலமுருகன் என்பது குழந்தை வடிவில் அருள்பாலிக்கும் அற்புத காட்சி. முருகன் மட்டுமே எல்லா ரூபத்திலும் காட்சி அளிப்பார். குழந்தையாக நினைத்து பாவித்தால் குழந்தையாகவும், குமரனாக நினைத்து பாவித்தால் குமரனாகவும், சம்சார வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் நாம் பாவித்தால் மணக்கோலத்தில் நின்று அருள்பாலிக்கும் மணக்கோல முருகனாகவும், முதியோர் காலத்தில் முதியோர் போன்று வயதான ரூபத்தில் வயோதிகனாகவும், நாம் நினைத்த ரூபத்தில் எல்லாம் காட்சி கொடுக்கும் ஒரே தெய்வம் அப்பன் முருகனே. கலியுக வரதன் என்றும் கலியுகத்தை ஆளும் தெய்வம் என்றும் முருகன் சொல்லப்படுகின்றான். முருகனை தவிர இவ்வுலகில் யாருமில்லை என்று நினைத்தால் அவனே நம்முடன் பயணிப்பான்.